உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மறந்தும் கூட உங்கள் செப்பலை இந்த திசையில் வைத்து விடாதீர்கள், மிகப்பெரிய கஷ்டம் ஏற்படும். எந்த திசையில் நம்ம செப்பலை வைக்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வாஸ்து அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய இந்து மதத்தில் அதுக்கு அதிகப்படியாக நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஏன்னா வாஸ்துப்படி எல்லாமே அமைஞ்சிருந்தது அப்படின்னா தான் அந்த இடத்துல சுபிக்ஷம் அப்படின்றது இருக்கும், கஷ்ட நிலை அப்படின்றது வராது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த வகையில் நம்ம இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து ரீதியாக இந்த காலணிகள், அதாவது நம்ம போட்டுக்கக்கூடிய செப்பல் இருக்குது பார்த்திங்களா, அதை எங்கே வைக்கணும் அப்படின்றத கூட வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. வீடு கட்டுறதுலேருந்து நம்ம அந்த வீட்டுக்கு ஒவ்வொரு பொருட்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த வாஸ்து அப்படின்றது முக்கியம். அதே வகையில் இந்த செருப்புகள் வைக்கிறதுக்கும் கூட பார்த்திங்க அப்படின்னா வாஸ்து முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வந்து சில இடங்கள்ல செருப்பை வந்து கழட்டி வச்சிங்க அப்படின்னாலே வீட்டில் பல பிரச்சனைகள், இந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அவசர அவசரமாக வீட்டுக்கு வரீங்க, வெளியில் டக்குன்னு செப்பலை கழட்டி வச்சுட்டு போயிடுவீங்க. ஆனால் அது கூட நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வரும். அதனால் எந்தெந்த இடத்துல வைக்கணும், ஷூ ரேக்லாம் வச்சுருக்கீங்கன்னா எங்கே வைக்கணும் தனியாக அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா செருப்புகளை வந்து என்றைக்குமே வடகிழக்கு திசையில் நம்ம வந்து வைக்கவே கூடாதுங்க. நம்மள பல பேர் இஷ்டத்துக்கு எங்கேயாவது கழட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா? ஆனால் அது வந்து நிச்சயமாக நல்லது கிடையாதுன்னு வாஸ்து ரீதியாக சொல்கிறாங்க. ஸோ எப்போவுமே வடக்கு இல்லைன்னா கிழக்கு இந்த திசையில் செப்பலை நீங்கள் வைக்கக்கூடாது. இதனால் நமக்கு எதிர்மறை ஆற்றல் அப்படின்றது நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த மாதிரி நீங்கள் வடக்கு கிழக்கு திசையில் செருப்பு இதெல்லாம் வச்சிங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய கோபத்துக்கு ஆளாகும். அதனாலேயே வீட்டில் நிதி ரீதியாக ஒரு பலவீனம் அப்படின்றது ஏற்படும். வீட்டில் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், வறுமை அப்படின்றது வீட்டில் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கிழக்கு வடக்கு திசையில் வைக்காதீங்க. சரி, அப்போ எங்கே தான் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு இல்லைன்னா மேற்கு திசையில் நீங்கள் வைக்கலாம். இப்போ ஒரு செப்பல் ஸ்டாண்டே வைக்கிறீங்க அப்படின்னா கூட அங்கே வந்து தெற்கு திசையிலையோ அல்லது மேற்கு திசையிலையோ நீங்கள் தாராளமாக உங்கள் செப்பல் ஸ்டாண்டு வைக்கலாம். நீங்கள் செப்பலையும் அங்கே வந்து கழட்டி வைக்கலாம். இந்த மாதிரி வெளியிலேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது நீங்கள் டக்குன்னு கழட்டணும் அப்படின்னா தெற்கு திசையிலையோ மேற்கு திசையிலையோ மட்டுமே கழட்டி வைங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டு வாசலுக்கு எதிர்த்த மாதிரி நீங்கள் வந்து செருப்புகளை எப்போவுமே கழட்டி வைக்கக்கூடாது. எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் சரி, வீட்டு வாசலுக்கு நேராக எப்போவுமே செப்பலை வந்து கழட்டி வச்சிடாதீங்க. இதுவும் மிகப்பெரிய ஒரு கஷ்ட நிலையை வீட்டுக்கு வந்து ஏற்படுத்திடும். அதே மாதிரி இந்த செப்பலை எப்போவுமே அவசரத்தில் கலட்டுறோம் அப்படின்னு தலைகீழாக கூட நம்ம வைக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி தலைகீழாக கவுந்துருக்கு அப்படின்னா அதை எடுத்து சரி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வைக்கும்போது அது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். இதனால் குடும்பத்துடைய சந்தோஷம் இதெல்லாமே சீர்குலையும். அதனால் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் காலணிகள் வீட்டில் வைக்கும்போது ஞாபகத்தில் வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.